இனிய வணக்கம். இந்த காணொளி வந்து பாருங்க, பாருங்கன்னா விருப்பப்படுற நீங்க பாருங்க. இது வந்து ஒரு பொது கருத்தோ எனக்கானதோ இல்லை, உங்களுக்கானது, உங்கள் குடும்பத்திற்கானது, உங்கள் உடல் நலத்திற்கானது. கொஞ்சம் பாருங்க. அதை கொஞ்சம் பெருசாக தான் போயிடுது. முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. காணொளி போட்டோன்னா கொஞ்சம் பெருசாக போயிடுது. ஏன்னா முழுமையாக சொல்லணும்னு நினைக்கிறோம். அதனால கொஞ்சம் வந்து தூரம் நேரம் வந்து நீண்ட நேரம் ஆயிடுது. இப்போ நேற்று ஒரு செய்தி கேட்டேன். வந்து ஒரு விவாதம் வந்து சத்தியம் டிவியில் வந்து கொஞ்சம் முக்கியமான நிகழ்ச்சியெல்லாம் வந்து விவாதத்தில் எடுத்துக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. அது மாதிரி ஒரு யதார்த்தமாக வந்து ஒரு இது நிகழ்ச்சி கேட்டேன். ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி, ஒரு விவாத மேடை, ஒரு விவாத நிகழ்ச்சி. அதில் வந்து கலந்துக்கிட்டு எல்லாம் மருத்துவ எல்லாம் நான் அது வந்து அரசியல் கட்சி சம்மந்தமானது இல்லை, மருத்துவர்கள், அந்த வந்து மருந்தாளுநர்கள், அது மாதிரி இந்த மருத்துவர் சங்கம் அவங்கெல்லாம் பேசுனாங்க. அதில் என்ன கருத்துன்னு கேட்டிங்கன்னா, இந்த மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அந்த வாரியத்துலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரபல முன்னணி நிறுவனங்கள், முன்னணி நிறுவனம்னா உங்களுக்கு தெரியும், வந்து தெரியாமல் நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. முன்னணி நிறுவனங்கள், முன்னணியில் இருக்கிறது, வர்த்தகத்தில் முன்னணியில் இருக்கிறது. நம்ம எப்படி அதை வந்து சொல்கிறோம், பிராண்டட் சொல்கிறோம்ல, பிராண்டட். இந்த நிறுவனம்னா தரமானது, தரமான பொருளை தான் தயாரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். சில தரமான பொருளை வாங்கணும்னா அந்த கம்பெனி பொருளை பார்த்து வாங்குவோம். அது கொஞ்சம் பணம்னா கூட இருக்கும். கூட இருந்தாலும் அதை தான் நம்ம தேடி பார்த்து வாங்குவோம். ஏன்னா நமக்கு வந்து தரம் முக்கியங்கிறதுனால. அது மாதிரி நிறுவனம் ஒரு 53, நான் சொல்ல ஒரு 53 நிறுவனங்கள் போலி மருந்து தயாரிக்கிறதா, ஆங்கில மருத்துவத்தில் போலி மருந்து தயாரிக்கிறதா ஒரு அறிக்கை அவங்க அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இது வேற ஒரு துணிக்கடையில் போய் துணி வாங்குறோம், கிழிச்சு போனால் தூக்கி போட்டு வேற துணி வாங்கிக்கலாம். ஒரு காய்கறி ஒரு வேற ஒரு பொருள் வாங்குறோம், மளிகை பொருள் வாங்குறோம், அது கெட்டு போச்சுன்னா தூக்கி போட்டு வேற பொருள் வாங்கிக்கலாம். வேற அது மாதிரி எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் வந்து தரக்குறைவான பொருள்லாம் தூக்கி போட்டு நம்ம வந்து போயிடலாம். ஆனால் உணவுப் பொருள்லையும் தர இது இருக்கக்கூடாது, கலப்படம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து மருந்து அதை விட முக்கியம். உணவு கூட சாப்பிட்டு செரித்து அது வந்து உள்ளுக்குள்ளே சேரும், ஏதோ ஒரு விழுக்காடு சேரும், 2 விழுக்காடு சேரும். ஆனால் மருந்து நம்ம உடம்புல இருக்கிற வியாதியை குணப்படுத்துறதுக்கு மருத்துவர்கிட்ட போகிறோம். அந்த மருந்தை வந்து நம்ம வந்து வந்து மருத்துவர் வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த மருந்தே வந்து கலப்படமாக இருந்ததுன்னா இதை என்னன்னு நம்ம வந்து நினைக்கிறது சொல்லுங்க. அதுவும் முன்னணி நிறுவனங்கள், பிரபலமாக அந்த தொழிலில் மருந்து தயாரிக்கிற தொழிலில் முன்னணியில் இருக்கிற நிறுவனங்களே இது மாதிரி ஒரு போலியாக செய்கிறாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. கேட்டோடனே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நேற்றே அந்த காணொலி போடணும்னு நினச்சேன். அது வந்து காணொலி போட நேற்று போட முடியாத சூழ்நிலை இருந்ததுனால இன்றைக்கி அதை போடணும்னு சொல்லிட்டு போடுறேன். எவ்வளவு வந்து ஒரு கொடுமை பாருங்க.
இப்போ அதுக்கு முன்னாடி உடனே வந்து பூமர்னு சொல்லிடாதீங்க. இல்லை, உண்மையே சொல்கிறேன், நான் உண்மையே சொல்கிறேன். இந்த ஹார்ட் அட்டாக்னு சொல்கிற மாரடைப்பு, இந்த ரத்த அழுத்தம்னு சொல்கிற பிளட் ப்ரெஷர்னு சொல்கிற ரத்த அழுத்தம், இது மாதிரி சர்க்கரை வியாதி, வந்து அது மாதிரி நீரிழிவு வியாதி, இதெல்லாம் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எவ்வளோ பேருக்கு வருங்கிறீங்க? ரொம்ப வந்து எண்ணிக்கை வந்து மிக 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 குறைச்ச எண்ணிக்கை குறைச்ச. ஆனால் இப்போ பாருங்க, 20 வயசு பிள்ளைக்கு வந்து சர்க்கரை வியாதி, 25 வயசுக்காரனுக்கு வந்து மாரடைப்பு செத்துட்டாங்கிறாங்க, ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாங்கிறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து இருதய அறுவை சிகிச்சை, இதயத்தில் அடைப்புங்கிறாங்க. 30 வயசு 25 வயசு உள்ள பையனுக்கு வந்து இதயத்தில் அடைப்புங்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உணவு கலாச்சாரம், நம்ம மாறி மாறி போன உணவு கலாச்சாரம், நம்ம எடுத்துக்கிற உணவு அந்த மாதிரி, அது மாதிரி அதில் வந்து கலப்படம். அதை விட தாண்டி வந்து நம்ம ஒரு வியாதிக்குன்னு போய் நம்ம வந்து ஒரு மருத்துவம் பண்ணோம்னா அந்த மருந்து சரியில்லாதது, அந்த மருந்தே கலப்படம்னா வந்து ஒரு பாட்டு தான் வந்து சிவாஜி வந்து பாடுவார். அது ஏதோ ஒரு படம் வந்து எனக்கு படத்து பேர் சரியாக ஞாபகம் இல்லை. நதி காய்ச்சி ஒரு அதான் கடலே பற்றி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. நதியே வத்தி போச்சுன்னா வந்து கங்கையே வத்துனா, நதி வத்துனா கங்கைகிட்ட போகலாம், கங்கையே வத்திச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள். அது சரியாக எனக்கு சொல்ல தெரில அப்படிங்கிற ஒரு பாட்டு. அது மாதிரி மருந்து உடல்நிலை சரியில்லைன்னு மருந்து சாப்பிட போகிறோம், அந்த மருந்தே கலப்படமாக இருந்தால் அது எவ்வளோ பெரிய வந்து ஒரு முக்கியத்துவத்தை வந்து உணர்ந்துக்குங்க. இப்போ முக்கியத்துவம் உணர்ந்துக்கிட்டு நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். முடிஞ்ச வரைக்கும் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஆங்கில மருத்துவத்துக்கு போங்க. பாக்கி வந்து சித்த மருத்துவம் அந்த மாதிரி யுனானி அந்த அந்த இது இந்த ஆங்கில மருத்துவத்தை இல்லாமல் பாரம்பரிய மருத்துவங்கள், சித்த மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம், அது மாதிரி மருத்துவத்தில் வந்து நிறைய அது மாதிரி கெடுதல் கிடையாது. அதில் வந்து பக்க விளைவுகள் வரும், எதிர் விளைவுகள் வரும். ஆனால் அனுபவப்பற்ற மருத்துவர்களின் மூலம் அந்த வைத்தியத்தை நம்ம மேற்கொண்டோம்னா நமக்கு வந்து அந்த இது வராது. நிறைய வியாதியை வந்து நம்ம வந்து குணப்படுத்தலாம். குறிப்பாக ரெண்டே ரெண்டு சொல்கிறேன். ஆங்கில மருத்துவத்தில் மஞ்சக்காமலைக்கு வந்து ஆங்கில சாண்டிக்ஸ் சொல்கிறோம்ல, அதில் ஆங்கில மருத்துவத்தில் மருந்தே கிடையாது. ஆனால் சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்குது. அதை வந்து பாரம்பரியமாக, அதை சித்தான்னு கூட நம்ம சொல்ல வேண்டிய பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து அந்த வியாதி வந்து குணமாகுது. ஆனால் ஆங்கில மருத்துவம் பண்ணி எவ்வளோ பேர் வந்து இறந்து விட்டாங்க. ஆங்கில மருத்துவம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வேலை செய்யும். 15 வயசு, 10 வயசு, 20 வயசுக்கு உள்ளவங்களுக்கு இந்த மஞ்சக்காமலை வந்துச்சுன்னா அந்த ஆங்கில மருத்துவம் வேலை செய்யும். அதுலேயும் வந்து பக்க விளைவு இருக்கும். ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என் பையனுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து இந்த மஞ்சக்காமலை வந்துச்சு. அது தண்ணியால் வர்றது தொற்று. அது வந்து தண்ணியால் தொற்று நோய். அது ஒரு பெரிய தொற்று நோய் தான். அது தொற்று நோயின்னு சொல்ல முடியாது. உணவு மூலியமா வந்து வரக்கூடிய நோய். அந்த நோய் வந்து உணவு மூலியமா தண்ணி மூலியமா வரக்கூடியது தான் அந்த வைரஸ். அதை வந்து என்ன செய்யும்னா பிளேட்லெட்டை வந்து அப்படியே குறைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த இது மாதிரி தான் அதுவும்.
அந்த இது நோய் வருது இல்லை, அந்த புதுசாக இப்போ வந்து ரொம்ப கடுமையான நோய் அது. அந்த நோய் வருது, பிளேட்லெட் அப்படியே குறைஞ்சிட்டே இருக்கும், கவுண்டிங் குறைஞ்சிட்டே இருக்கும், உயிருக்கே ஆபத்தாப்படும். அது மாதிரி தான் இதுவும். அந்த எதிர்ப்பு சக்தி வந்து உடம்புல குறைச்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நம்ம உடல் உறுப்பு ஒவ்வொரு உறுப்பாக வந்து பழுதடைஞ்சிட்டே இருக்கும். கடைசியில் வந்து உடல் வந்து செயலிழந்து போயிடும். அதுக்கு வந்து மஞ்சக்காமாலை தான் அதை செய்யும். அந்த மஞ்சக்காமாலைக்கு வந்து குணப்படுத்துறதுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் மருந்தே கிடையாது. ஆங்கில மருத்துவத்தில் மருந்து என்ன தெரியுங்களா இருக்கு? இந்த நாட்டு வைத்தியத்தில், பாரம்பரிய வைத்தியத்தில், சித்த வைத்தியத்தில் என்ன மருந்து இருக்கோ அந்த மருந்தை தான் வந்து அந்த எசன்ஸு அதை தான் வந்து ஆங்கில மருத்துவத்தில் கொடுக்குறாங்க. அது நேரடியாக வந்து கொடுக்கறது கிடையாது சரிங்களா? அது மாதிரி இருக்கிறது. அது மாதிரி ஒரு வியாதியை வந்து அந்த மஞ்சக்காமாலை அதை குணப்படுத்தக்கூடிய மருந்து இல்லை. அதே மாதிரி வந்து தோல் நோய், தோல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்குல்ல, அரிப்பு, இந்த ஒரு கொப்பளம் வர்றது, அது மாதிரி செருங்கு வர்றது, அது மாதிரிலாம் இருக்குல்ல. இதுலேயும் வந்து ஆங்கில மருத்துவத்தில் வந்து நிரந்தரமான வைத்தியம் கிடையாது. நிரந்தரமாக வைத்தியம் கிடையாது ஆங்கில மருத்துவத்தில். அந்த அரிப்பு உடம்புல வர்ற அலர்ஜி, ஒவ்வாமையில அலர்ஜி வரும். அதுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் மருந்தே கிடையாது. அதுக்கு சித்தாவில் மருந்து இருக்கு, பாரம்பரிய வைத்தியத்தில் மருந்து இருக்கு. அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தி அதை என்ன கொஞ்சம் நீண்ட நாள் பயன்படுத்தணும், வேற ஒன்றும் இல்லை. எந்த சித்த வைத்தியமாக இருந்தாலும் கொஞ்சம் நீண்ட காலம் எடுத்துக்கணும். எல்லாமே நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் தான். சித்தாவில் இருக்கிற மருந்து எல்லாமே நான் சாப்பிட்ற உணவுப் பொருள் தான். அது மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் வந்து இதை குறைச்சிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி இந்த மாரடைப்பு வர்றது, சர்க்கரை வியாதி வர்றது குறைச்சிக்கலாம். அது இல்லாமல் செலவை குறைச்சிக்கலாம். நீங்கள் போய் மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா ஆங்கில மருந்தோட சித்த வைத்தியத்தில் செய்கிற மருந்து விலை வந்து கூட இருக்கும். ஆனால் எல்லா மருத்துவமனையிலையும், அரசு மருத்துவமனையிலையும் சித்த வைத்திய பிரிவு வச்சுருக்காங்க. எல்லா அரசு மருத்துவமனையிலையும் இருக்குது சித்த வைத்திய பிரிவு இருக்குது. மருத்துவர்லாம் சும்மா குந்திருக்காங்க. நிறைய பேர் அவங்களுக்கு வந்து நோயாளிகள் வர்றது கிடையாது. சில குறிப்பிட்ட பேர் தான் வராங்க. போனால் நல்லா கவனித்து பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வயசானவங்களாம் இருப்பாங்க, கொஞ்சம் வந்து வேண்டாம் இருப்பாங்க நடத்துப்பாங்க. இப்போ வந்து மருத்துவம் வந்து சித்த வைத்தியத்தில் இளைஞர்கள் நிறைய பேர், இளம் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், நிறைய மருத்துவர்கள் வந்திருக்காங்க. அவங்க நல்லா கவனித்து கேட்குறாங்க, என்னன்னு காது கொடுத்து கேட்குறாங்க, நம்ம சொல்கிறத கேட்குறாங்க, நல்ல மருந்தாக கொடுக்குறாங்க. வந்து அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த சித்த வைத்தியத்துக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இது மாதிரி பாதிப்பெல்லாம் அந்த போலி மருந்துலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம் சரிங்களா? அது மாதிரி இருக்குது. அதை இல்லாமல் ஏன் வந்து நமக்கு ஒரு மனிதனுக்கு ஏன் வந்து நோய் வருது? நம்ம உடம்புல, நம்ம உடல் அமைப்பு வந்து எல்லாமே நம்ம உடம்புல இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி, போக்குவரத்து எல்லாமே நம்ம உடம்புல இருக்கு. அது சில பேருக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது தான் நமக்கு ஒரு நோய் வந்து புதுசாக வரும். அந்த நோய் வரும்போது அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகப்படு. அது ஒரு ஆன்டிபயோட்டிக்னு கொடுக்குற ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்னு ஒன்று கொடுப்பாங்க ஆங்கில மருத்துவத்தில். <laughs> அது வந்து இது இதெல்லாம் இருக்கிறதுக்காக, உடம்பு ஏற்றுக்கணுங்கிறதுக்காக. அது மாதிரி சித்த வைத்தியத்தில் தேவையில்லை. நம்ம சாப்பிட்ற பொருள் ஜீரகம் சாப்பிட்றோம். ஜீரகம் வந்து ஒரு அரிய அந்த ஒரு மருந்து பொருள். மிளகு மருந்து பொருள். என்ன எல்லாமே சாப்பிட்றது எல்லாமே வந்து மஞ்சள் மருந்து பொருள், ஜீரகம் மருந்து, பட்டை அந்த பிரியாணிலாம் போடுறோம் பார்த்தீங்களா, பட்டை, அந்த பட்டை மருந்து பொருள். அன்னாசி முட்டு இருக்குங்களா, அது மிக சிறந்த மருந்து பொருள். திராட்சை, உலர் திராட்சை இருக்குங்களா, அது வந்து சில மிக சிறந்த மருந்து பொருள். அது மாதிரி வந்து மல்லி, அதுவும் வந்து ஒரு மருந்து பொருள். இது மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் அனைத்துமே, அரிசியில கூட வந்து பாரம்பரிய அரிசிகள் வந்து உணவுப் பொருள். இப்போ நம்ம சாப்பிட்ற அரிசி வந்து அது வந்து மருந்து சித்த வைத்தியத்தில் வராது. இது மாதிரி எல்லாமே இந்த மாதிரி ராகி, கேழ்வரகு மருந்து பொருள், கம்பு அது வந்து மருத்துவ குணம் கொண்டது, கேழ்வரகு மருத்துவ குணம் கொண்டது, கம்பு மருத்துவ குணம் கொண்டது, சிறுதானியங்கள் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. அதனால உணவு முறையை மாற்றிங்க. அந்த மாதிரி வந்து உணவுகளை வந்து பாரம்பரிய உணவுகளை சாப்பிடுங்க, முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுங்க. அதெல்லாம பச்சை அரிசியோட புழுங்கல் அரிசி நீங்கள் இப்போ தவிர்க்க முடியாத சூழ்நிலை கடையில் தான் அரிசி வாங்குறீங்க, மில் அரிசி தான் வாங்குறீங்கன்னா புழுங்கல் அரிசி வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா பச்சை அரிசி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து அது வந்து மருந்து கலக்கிறாங்க, மெழுகு ஏற்றுறாங்க. அந்த அரிசி வந்து ஷைனிங்காக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும் தான் மெழுகு ஏற்றுறாங்க. அந்த எல்லாம் தொழில்நுட்பத்தில் செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு ஒரு வேளை சாதம் சாப்பாடு, பாக்கி 2 வேளை சிறுதானியங்களை வந்து பயன்படுத்துங்க. அந்த மாதிரி இட்லி சாப்பிட்லாம், தோசை சாப்பிட்லாம், ஆப்பம் சாப்பிட்லாம், வந்து இடியாப்பம் சாப்பிட்லாம். இது மாதிரி அது மாதிரி கேழ்வரகு வந்து நீங்கள் நிறையா வந்து ராகியை வந்து கேழ்வரகுன்னு சொல்லுவோம் நாங்கள் இந்த ஏரியா இந்த பக்கத்தில் ராகி, அதை வந்து நீங்கள் நிறையா பயன்படுத்திக்கலாம். கம்பை வந்து நிறையா பயன்படுத்தலாம். கொள்ளு வந்து அளவோட பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி கீரை வகைகளை வந்து சாப்பிட்லாம். இது மாதிரிலாம் சாப்பிட்டா நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி கூட போகும், அதிகமாகும். அதனால் அது மாதிரி காய்கறி நம்ம வந்து குடும்பம் வரைக்கும் வந்து நாட்டுப்புறத்தில் வந்து உள்ளூரில் விளையிற காய்கறியை வந்து சாப்பிடுங்க, அது போதுமானது. உள்ளூரில் விளையிற பழங்களை சாப்பிடுங்க, உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி வரும், கலப்படம் இல்லாமல் இருக்கும். உள்ளூரில் விளையிற பழத்தில் வந்து யாரும் கலப்படம் பண்ண போகிறதில்ல. அது மாதிரிலாம் இருந்தால் நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம மருத்துவ செலவையும் குறைச்சிக்கலாம், நம்ம குடும்பத்தையும் வந்து நம்ம மகிழ்ச்சியாக வச்சுக்கலாம், குடும்பமும் நலமாக வாழலாம். மிக பெரிய செலவு எல்லா குடும்பத்திலுமே மருத்துவ செலவு வந்து மிகப்பெரிய செலவு, அதை வந்து குறைச்சிங்க. இப்போ வந்து தொழில் எல்லாமே வந்து ஒரே நோக்கம்தான். இதெல்லாம் வந்து சேவை தொழில், மருந்து கடையெல்லாம் வந்து சேவை தொழில், உணவுப் பொருள் விற்கிறது தான் சேவை தொழில். எல்லாமே வந்து இப்போ வந்து கலப்படம் ஆயிடுச்சு. அந்த கலப்படத்துல தப்பிக்கிற நம்ம தான் விழிப்படையணும். அதாவது திருடனாய் பார்த்து திருடனை வந்து நம்ம திருத்த முடியாது, தப்பு பண்றவனை திருத்த முடியாது. நம்ம அவனா வந்து திருந்தினாதான் உண்டு. அது மாதிரி கலப்படம் பண்றவனை போய் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி திருத்துறதா திருத்த முடியாது. அந்த பொருள் மார்க்கெட்டில் விலையை விற்கலைன்னு வச்சுங்க, அவனா தயாரிக்கிறதை நிறுத்திடுவான். நீ தரமான பொருள் தான் வேணும்னு வாங்கும் போது விழிப்புணர்வு வேணும் நம்மள்கிட்ட. விழிப்புணர்வு தானே எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற என்னுடைய கருத்தை சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை உங்களுக்கு வந்து இதை வந்து கருத்து வந்து உங்களுக்கு பிடித்தமான கருத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து விரும்பி இதை வந்து கேட்டிருப்பீங்க நம்புகிறேன். இந்த காணொலி கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.